Winxclass Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த என்ன பார்க்கணும்னா, நேற்று இரவு பார்த்தீங்கன்னா tnpsc ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. Group two A result இது சம்மந்தமாக mark rank list விடுவது சம்மந்தமாக ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த பத்திரிகை செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தை ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் குரூப் டூ டூ ஏ அறிவிக்கை அந்த நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. குரூப் டூ நேர்முக தேர்வு ப பதவிகளுக்கான முதல் மற்றும் இரண்டாம் கட்ட நேர்முக தேர்வு கலந்தாய்வு முடிந்த பின் குரூப் டூ ஏ நேர்முக தேர்வு அல்லாத, அதாவது நான் இன்டர்வியூ போஸ்ட் பணிகளுக்கான மதிப்பெண் மற்றும் தரவரிசை பட்டியல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி வாரத்திற்குள் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான first counselling, second second phase counselling எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மார்ச் கடைசி வாரத்தில் உங்க வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான mark rank list வந்து நம்ம கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நமக்கு ரிசல்ட் இப்போ வந்து ஜனவரியில் கொடுத்தாங்களே கொஞ்சம் பொங்கலுக்கு முன்னாடி, அதாவது குரூப் டூ பாஸ் பண்ணவங்களுக்கு, இன்டர்வியூ போஸ்ட் பாஸ் பண்ணவங்களுக்கு அந்த செலெக்ஷன் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எலிஜிபிள் ஆனவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட் எதுவும் கொடுக்கல. அவங்க mark என்ன, rank list என்ன, எதுவுமே நமக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து சோசியல் மீடியாவில், சமூக வலைதளங்களில், யூடியூப்பில் சம்திங் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு கொடுத்துமே எங்களுக்கு வந்து குழப்பமாக இருக்குது. எங்களுக்கு மா mark வந்து வெளியிடணும், rank list வந்து கொடுக்கணும், வெளிப்படைத்தன்மை வேணும், நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்குமே செலெக்ஷன் லிஸ்ட் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்கன்னு வெளிப்படைத்தன்மையாக பிடிஎஃபாக வெளியிடணும் அப்படின்ற கோரிக்கைகள் வந்து இருந்தது. ஸோ இது சமூக வலைதளங்களில் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, தொடர்ச்சியாக வந்து பேசிட்டு இருந்ததுனால இப்போ tnpsc வந்து இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த விளக்கத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் mark கொடுக்குறோம், rank list கொடுக்குறோம், ஆனால் வந்து இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் கொடுக்குவோம் அப்படின்ற மாதிரி வந்து கொடு சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான். இன்டர்வியூ போஸ்ட் ஒட்டுமொத்த ப்ராசஸ் முடிச்சாதான் நான் இன்டர்வியூ போஸ்ட் கொடுப்பாங்க. ஆனால் வந்து இப்போ இது நம்ம கேட்கல அப்படின்னா வெறும் mark rank list கொடுக்காம வெறும் செலெக்ஷன் லிஸ்ட் அந்த ரோல் நம்பர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இப்போ நிறைய பேர் வந்து இதை பற்றி கேட்டதுனால பார்த்தீங்கன்னா நாங்கள் மார்ச் கடைசியில் mark rank லிஸ்ட்லாம் வந்து கொடுக்குறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மார்ச்சில் கொடுத்தாலும் கூட ஏப்ரல் மேல எலெக்ஷன், எம்பி எலெக்ஷன் வரப்போகுது, கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரைட்டா? ஸோ ஏப்ரல் மேலே எலெக்ஷன் அப்படின்னா அது எப்போ முடியும், எப்போ கம்ப்ளீட் ஆகும்னு தெரியல, எக்ஸாக்ட் டேட் எது வரல. அப்போ இவங்களுக்கு வந்து ரிசல்ட் மட்டும் மார்ச் கடைசியில், அது ஒரு டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க, ரைட்டா? இவங்க சொன்ன மாதிரியே மார்ச் கடைசியில் கொடுத்தாலும் கூட இவங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கவுன்சிலிங்லாம் பண்ணணும் அப்படின்னா ஜூன் ஜூலை ஆகிடும், ஜூன் ஜூலை ஆகிடும். ஸோ நமக்கு ஜூனில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு குரூப் ஃபோருக்கான எக்ஸாமே வந்து நடக்கும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங் என்பது விரைவில் வந்து இப்போ எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் பணிகளில் வந்து மும்முரமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் கவுன்சிலிங் வச்சு இந்த கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பேர் வந்து இப்போ வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து கூப்பிட்ருக்காங்க. இவங்களெல்லாம் வர வச்சு கவுன்சிலிங் பண்ணி அவங்கள கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஜூலை ஆகஸ்ட்னு இந்த வருஷத்தை வந்து ஓட்டிடுவாங்க அப்படின்ற நமக்கு தெரியுது. ஸோ நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் செலெக்ஷன் ஆனவங்களுக்கு அந்த போஸ்டிங் கிடைப்பதில் இன்னும் காலதாமதம் ஆகும், இடையில வந்து எலெக்ஷன் வரதுனால. ஸோ விரைவாக வந்து நம்ம ரிசல்ட்டு வர்றதுக்கே ரொம்ப படாத பாடுபட்ட பட வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ போஸ்டிங் வாங்குறதுக்கும் வந்து காலதாமதம் இதுக்கு படாத பாடுபட வேண்டியதாக இருக்கும் போல். ஸோ சீக்கிரமாக அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுல tnpsc வந்து மும்முரம் காட்டலை, அவங்க வந்து எப்பவுமே அந்த டிலே பண்ணுறது தான் வந்து குறியாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. நன்றி, வணக்கம்.